வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். உலகில் தொப்பையால் ஏராளமானோர் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு முழு காரணமே கொழுப்புதான். அதுவும் ஒருவருக்கு தொப்பை வந்துவிட்டால் அதை குறைப்பது என்பது மிகவும் சவாலான ஒன்றாக இருக்கின்றது. அதற்காக தொப்பையை குறைக்க முயற்சிக்காமல் இருக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அதுவே பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிகம் சாப்பிடாமல் தொப்பையை குறைக்க விரும்புகிறீர்கள். அப்படியானால் இரவு தூங்கும் முன் உடலில் மெட்டாபாலிசத்தை அதிகரிக்கும் ஒரு சில பானங்களை குடிக்க வேண்டும். கொழுப்பை கரைக்கும் பொருட்கள் நிரம்பிய பானங்களை குடிக்கும் போது தொப்பையை குறைப்பதோடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். இப்போது தொப்பையை குறைய இரவு நேரத்தில் குடிக்க வேண்டிய பானங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். எலுமிச்சை நீர். பொதுவாக எலுமிச்சை நீரை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்தால் தான் தொப்பை குறைவதா பலரும் நினைக்கின்றார்கள். ஆனால் இந்த எலுமிச்சை நீரை இரவு தூங்கும் முன் குடிப்பதாலும் தொப்பை நிரம்பட குறையும். ஏனெனில் எலுமிச்சையில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளன. இவை உடலில் மெட்டாபாலிசத்தை மேம்படுத்துகின்றன. மேலும் இதில் உள்ள அசிடிட்டி கல்லீரலை நச்சு நீக்கம் செய்ய உதவுகின்றது. அதற்கு வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாற்றினை பிழிந்து இரவு தூங்கும் முன் குடிக்க வேண்டும். Apple cider vinegar. தற்போது மக்களிடையே ஆப்பிள் சீடர் வினிகர் அதன் ஆரோக்கிய நன்மைகளால் பிரபலமாக உள்ளது. குறிப்பாக உடல் எடையை குறைக்கும் இது பெரிதும் உதவி புரிகிறது. அதற்கு 1 டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு டம்ளரில் நீரில் கலந்து இரவு தூங்கும் முன் குடித்து வந்தால் இரத்த சர்க்கரை அளவு சீராக இருப்பதோடு நீண்ட உணவுகளின் மீது உள்ள நாட்டம் குறையும். அதுவும் ஆப்பிள் சீடர் வினிகரில் உள்ள அசிடிட்டி அமிலம் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுகின்றது. ஆனால் அதற்கு ஆப்பிள் சீடர் வினிகரை சரியான அளவில் நீரில் கலந்து குடிக்க வேண்டும். மஞ்சள் பால். மஞ்சள் பால் மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த பால் மட்டுமின்றி உடல் எடையை குறைக்கவும் பெரிதும் உதவுகின்றது. அதுவும் மஞ்சளில் குர்குமின் என்னும் சக்தி வாய்ந்த பண்புகள் உள்ளன. இது மெட்டாபாலிசத்தை ஊக்குவித்து உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுகின்றது. எனவே தொப்பையை குறைக்க நினைப்பவர்கள் இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளரில் மஞ்சள் பாலை குடித்து வாருங்கள். இளநீர். இளநீர் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கும் பானம் மட்டுமின்றி உடலில் மெட்டாபாலிசத்தை பராமரிக்கவும் உதவுகின்றது. முக்கியமாக இளநீரில் காலோரிகள் குறைவு மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் அதிகம் என்பதால் உடலை நீரோட்டத்துடன் வைத்துக்கொள்ள பெரிதும் உதவுகின்றது. இந்த இளநீரை காலையில் மட்டுமின்றி இரவு தூங்கும் முன் குடித்தாலும் தொப்பையை குறைக்கலாம்.
இஞ்சி டீ. இரவு தூங்கும் முன் ஒரு டம்ளரில் இஞ்சி டீ குடித்தால் செரிமான பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு செரிமான மண்டலத்தில் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். ஒருவரின் செரிமான மண்டலத்தில் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தால் உடலில் கொழுப்புகள் தேங்குவது தடுக்கப்பட்டு தொப்பை வருவது தடுக்கப்படும். கூடுதலாக இஞ்சியில் உள்ள வெப்பமூட்டும் பண்புகள் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கின்றது மற்றும் தூங்கும் போது கொழுப்புகளை நிரம்பட எரிகின்றது. இப்படியாப்பட்ட இஞ்சி டீயை தினமும் இரவு தூங்கும் முன் குடித்து வர தொப்பையில் உள்ள மாற்றத்தை காணலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.